காற்றாற்று வெள்ளத்தில் கரைந்து போவதற்கு நாங்கள் ஒன்றும் களிமண்கள் கிடையாது. அந்த காற்றாற்று வெள்ளத்தின் திசை வழி போக்கையே மாற்றக்கூடிய கரும் பாறைகள் என்பதை நினைவில் வைத்துக்கோங்க. அதாவது விமர்சனம் வைங்க, அந்த விமர்சனத்தில் நியாயம் இருக்க வேண்டும். விமர்சனம் வைங்க, அதுல உண்மை இருக்கணும், தர்மம் இருக்கணும். பொய்களையும் பித்தலாட்டங்களையும் முன்வைத்தால் தமிழ்நாடு மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. இப்ப தமிழ்நாடு மக்கள் திமுகவும் வேண்டாம், அதிமுகவும் வேண்டாம், தமிழக வெற்றி கழகத்தை நாங்கள் நம்பி வருகிறோம் என்றால் எங்கள் மீது நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஆனா தனியரசு அவர்கள் சொன்னார்ல, வீட்டிலேயே உட்கார்ந்து வந்து அவர் உதவி செய்யறாருன்னு. சரி, அவர் வெளியில வந்தா கூட்ட நெரிசல் ஏற்படும், இந்த காவல்துறை பாதுகாப்பு கொடுக்காது, அதனால வீட்டுக்கு வர வைத்து கொடுத்தாங்க. ஆனா தனியரசு அவர்கள் எத்தனை பேருக்கு உதவி செஞ்சாங்க? நீங்களும் செஞ்சிருக்கணும்ல, நீங்களே அதை வெளிப்படுத்திருக்கணும்ல. நீங்க எதுவுமே பண்ணாம அவர் செஞ்சாரா அவர் செஞ்சாரா? இன்னொரு ஐயா ஒருத்தர் சொல்றாரு, பெருசா வீடு கட்டிக்கிறாரு, ஐம்பது லட்சம் ரூபாய் கார்ல வர உழைச்சு சம்பாதிச்சார் சார், உழைச்சு சம்பாதிச்சார். அவர் துறையில் கஷ்டப்பட்டு சம்பாதித்தார். மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடிக்கவில்லை. மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடித்தவர்களுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுக்கவில்லை. அதனால அதெல்லாம் உணர்ந்து பேச.